Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இன்று மதுரையில் வந்து நடிகர் சூர்யா அவர்களின் ரசிகர் மன்ற தம்பிகள் சீமான் அவர்கள் தலைமையில் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சது ரொம்ப மகிழ்ச்சியான செய்திகளை வருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு பக்கம் விஜய் ரசிகர்களும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி படையெடுக்கிறாங்க, ஒரு பக்கம் சூர்யா ரசிகர்களும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி படையெடுக்கும் போது சீமான் அவர்கள் ரொம்ப சரியான பாதையில போறாரு அப்படின்ற நம்பிக்கையை தருது. எனவே சூர்யா அவர்கள் வந்து அவர் பக்கத்துக்கு வந்து அகரம் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் மூலமா அவ்வளோ பேர் படிக்க வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அவரோட காணொலிகள் அந்த அவங்க பேசுறதெல்லாம் கேட்கும் போது யாருமே சூர்யா அளவுக்கு பண்ண முடியாது அப்படின்றது நமக்கு ரொம்ப கிளியரா தெரியுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே பண்ணாம வந்து அரசியலுக்கு வந்து இன்னைக்கு நான் நாளைக்கு முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற விஜய் போன்ற நடிகர்கள் மத்தியில சூர்யா போன்ற நடிகர்கள் இருக்கிறது மிகப்பெரிய அபூர்வம் அப்படின்றதுல புராண விஷயமா இருக்கு. என்ன காரணம்னா விஜய் அவர்கள் அளவுக்கு வந்து சூர்யா அவர்களுக்கு சம்பளமும் கிடையாது, அந்த அளவுக்கு சம்பளம் வாங்கக்கூடிய நபர் கிடையாது, 100 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நபர் கிடையாது சூர்யா. ஆனா அவர் வாங்குற வந்து சின்ன சின்ன சம்பளங்கள்ல அவர் மிக பெருசா எல்லாருக்குமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. எனவே இந்த அவர் ஒரு நல்ல பாதையில போறாரு இல்லையா, அந்த பாதையை அரசியலாக்குறதுக்கான பாதையை சீமான் அவர்கள் தான் இங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி சீமான் அவர்கள் கூட இணைஞ்சா சரியா இருக்கும்னு நினைச்சு இந்த சூர்யா ரசிகர் மன்றமே நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எனவே இந்த மாதிரியான ரசிகர்கள் அரசியலமைப்பாக அரசியலாக மாறும்போது இங்கே மாற்றம் நிகழும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதே மாதிரி விஜய் ரசிகர்களும் அதை புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எல்லார் மத்தியிலும் வைக்கும் போது அந்த கேள்விக்கு பதிலே இல்லை அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.